ஆஹ் நூறு சதம் யாரும் நல்லவங்க கிடையாது, சரியா? அதே மாதிரி நூறு சதம் யாரும் கெட்டவங்க கிடையாது. யாரு நம்ம கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ அதை பொறுத்து நாம அவங்க கிட்ட நடந்துக்கலாம். இதை தாண்டி யாரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம் சொல்லு? அவங்க கெட்டவங்க அப்படின்னு நான் தெரிஞ்ச உடனே அவங்கள என் லைவுக்கு வராதங்க அப்படின்னு சொல்ல போறது கிடையாது. ஏன்னா என்கிட்ட யாரு எப்படி பேசுறாங்களோ அப்படிதான் நான் அவங்க கிட்ட பேசுவேன், சரியா? அதனால நான் யாரையும் பத்தி தெரிஞ்சுக்க விரும்பல. ஆஹ் யாரு எப்படி வேணாலும் இருந்துட்டு போவாங்க. அவங்க அவங்க வாழ்க்கையில அவங்க அவங்க எப்படி இருக்கணுமோ அந்த அது அது அவங்க தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு. என்கிட்ட நல்லா பேசுறாங்களோ அது ஒண்ணுதான் நான் பார்ப்பேன், வேற எதுவுமே எனக்கு தேவை கிடையாது, சரியா? பாபனா வணக்கம், சாப்பிட்டாச்சா, நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க நம்ம யாதவ். ஹாய் அம்மு வணக்கம், வாங்க வாங்க லட்சுமி நாராயணன். ஹாய் பாபு சகோ வணக்கம் அப்படிங்கிறாங்க லட்சுமி நாராயணன். ஹாய் முத்துக்குமார் வணக்கம் அப்படிங்கிறாங்க லட்சுமி நாராயணன். பாபண்ணா தேவி தோழி கிட்ட பேசுனீங்களா அப்படிங்கிறாங்க யாதவ். ரகசியம் பாபு வணக்கம் அப்படிங்கிறாங்க ரகசியம். ஹாய் பெருமாள் வா வா, எப்படி இருக்கா பெருமாள், வேலை முடிஞ்சா? தங்கச்சி ரோட்டோர வேலைகளை முடிச்சுட்டு அப்படியே பொடி நடையா வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். வாங்க லைவில் கொண்டு லைவ்ல கலந்து கொண்டு அனைவருக்கும் நன்றி அப்படிங்கிறாங்க பாபண்ணா. ஹாய் பெருமாள், நீ எட்டாவது லைக்கு போட்டியா? நன்றி நன்றி. அம்மு இரவு வணக்கம், சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டா? பெருமாள் இன்னும் சாப்பிடல, நீ தான் சாப்பிடணும். அம்மு மழை பெய்யுதா? இங்க மழை பெய்யுது, சரியான மழை. ஓ அப்படியே பெருமாள், இங்க மழைலாம் இல்லப்பா, நல்லா காத்தடிக்குது. நான் மொட்டை மாடியில இருக்கிறேன் சிக்னலுக்காக. முடிந்தால் எல்லோரும் தங்கைக்கு சூப்பர் ஷாட் செய்யலாம், மெம்பர்ஷிப்பு எடுத்துக்கொள்ளலாம், விருப்பம் இருந்தால் மட்டுமே, யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை அப்படிங்கிறாங்க பாபண்ணா. ஓகே அம்மு அப்படிங்கிறா முத்துக்குமார். ரகசியா அக்கா சூப்பர் அக்கா, சூப்பரு, நன்றி நன்றி ரகசியா. ஹாய் அக்கா, அன்புடன் இரவு வணக்கம். வாங்க வாங்க ஜெயப்பிரியா, தமிழ் ஜெயப்பிரியா, Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது. எட்டாவது லைக்கு போட்டீங்களா? நன்றி நன்றி தமிழ் ஜெயப்பிரியா. எந்த ஊரு? புதுசா வந்தது மாதிரி இருக்கு, வாங்க வாங்க. என்ன ப்ராப்ளம் அக்கா? ப்ராப்ளம் ரகசியா, ஒருத்தங்களுக்காக நான் ஒரு நான் நான் இன்னைக்கு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஏன் லைவ்ல ஆஹ் ஆறு மாசம் இருந்தவங்களும் ஒண்ணுதான், ஒரு நாள் என் லைவ்ல இருந்தவங்களும் ஒண்ணுதான். ஏன் நான் என்ன சொல்றேன்னா, ஒருத்தங்களுக்காக ஒருத்தங்களை நான் என்னைக்குமே வந்து குறைச்சு மதிப்பிடவும் மாட்டேன், குறைச்சு பேசவும் மாட்டேன். உங்களுக்குள்ள பிடிக்கலையா, உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கா, நீங்க உங்களுக்குள்ள பேசாம இருங்க.
அவ்வளவுதான். அதைத்தான் நான் சொல்ல வரேன். என்ன பேசக்கூடாது, ஏன் லைவுக்கு யாரும் வரக்கூடாது, அவங்க கெட்டவங்க இவங்க கெட்டவங்க அப்படின்னு யாருமே என்கிட்ட எந்த கருத்தும் தெரிவிக்க வேண்டாம் தயவு செய்து. யாரும் நூறு சதம் நல்ல மனிதர்கள் கிடையாது. ஒருத்தங்க கிட்ட கெட்டவங்கன்னு பேர் எடுத்தவங்க இன்னொருத்தங்க கிட்ட நல்லவங்கன்னு பேர் எடுப்பாங்க. ஏன்னா அது வந்து அவங்கவங்க கருத்து உரிமை, அவங்கவங்களுடைய விருப்பு வெறுப்பு. அதெல்லாம் இங்க வந்து திணிக்க வேண்டாம் தயவு செய்து யாரும். ஓகே ஓகே ஆல் பாய் அப்படிங்கிறாங்க யாதவ். அக்கா வீட்டில் அனைவரும் நலம நலமறிய ஆவல். சாப்பிட்டீங்களா அக்கா? இல்ல தமிழ் ஜெயப்பிரியா, இனிதான் சாப்பிடணும். பாய் கேஎஸ்ஆர் அப்படிங்கிறாங்க ரகசியா. யாதவ் சகோதரர் இன்னும் சாப்பிடறதுக்குள்ள நேரமாகவில்லை, இரவு எட்டு மணிக்கு மேல ஆகும் அப்படிங்கிறாங்க பாபண்ணா. ஆஹ் வீட்டுக்கு போறேன், பஸ்ல வீட்டுக்கு போறேன். ஓகே பெருமாளை, வீட்டுல போய் மெசேஜ் போடு, ஓகேவா? லட்சுமி நாராயணன் அன்பு உடன்பிறப்பே, எப்படி இருக்கீங்க? உங்க சேனல் எப்படி போயிட்டு இருக்கு? வீடியோ கால் எல்லாம் போடுறீங்களா இல்லையா சொல்லுங்க அப்படிங்கிறாங்க பாபண்ணா. ஆஹ் பக்கி இன்னும் வேறொரு வேறொருத்தலே கூறியிருக்காங்க. பக்கி என்ன வேறொருத்தரிலே கூறியிருக்காங்க அப்படிங்கிறாங்க யாதவ். ஆஹ் லைவ் தயவு செய்து யூடியூப் யாருமே நம்ப வேண்டாம். ஆமா அதுதான் உண்மைப்பா. சேனலில் வருகிறவர்கள் சாப்பிட்டாச்சா, டீ குடிச்சாச்சா என்று கேட்பதை விட இந்த யூடியூப்பில் என்ன செய்தீர்கள், லைவ் போட்டீர்களா, ஷார்ட் வீடியோ போட்டீங்களா அப்படின்னு கே என்று கேட்பது சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். வாங்க ரகசியம், நீங்கள் சேனல் தானே, அப்படி என்றால் என்னுடைய ஷார்ட் வீடியோவில் பார்த்தீங்களா? பார்த்தால் ஒரு கமெண்ட் பண்ணுங்க, பிடித்திருந்தால் ஒரு க ஃபாலோவும் கொடுங்க அப்படிங்கிறாங்க பாபண்ணா.